இன்றைய நாள் குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகள்னாவே மகிழ்ச்சி தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையா குழந்தைகளை வளர்க்குறவங்களுக்கு தெரியும். காலையில அவங்கள பள்ளிக்கு கிளப்பும் போது தெரியும் எப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு. அதனால குழந்தைகளால் மகிழ்ச்சி எல்லோருக்குமே உண்டு. சில சமயம் அவங்களால கஷ்டம் இருக்கும், சில சமயம் என்னடா நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களேன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. முக்கியமா இன்றைக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி. குழந்தைங்க வந்து அவங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல அவங்க நிறைய மதிப்பெண் வாங்குறது, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா பேசுறது, நல்ல நடனம் ஆடுறது, ஆசிரியர்கள் கூப்பிட்டு பாராட்டுறது, இந்த மாதிரி குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. ஜாதகத்துல நம்ம பார்க்கும்போது குரு அப்படின்றது குழந்தையை குறிக்கக்கூடியது, 5ஆம் இடம் அப்படின்றது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. கோச்சாரத்துல சந்திரன் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்துதான் நம்ம சொல்லுவோம். இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. தினமும் என் குழந்தையால எனக்கு மகிழ்ச்சி தான், எனக்கு மகிழ்ச்சியே என் குழந்தை தான் அப்படின்னாலும் கூட அந்த மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் அமைந்திருக்கிறது.